வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு பொன்முடியோட வழக்கு எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட மாதிரியே வந்து தண்டனை கிடைச்சிருக்கு. குறிப்பா அவர் பதவியை இழக்கிறாரு. அதில் விட குறிப்பாக இன்னைக்கு திமுக தலைமை இந்த விஷயத்துல கோட்டை விட்டுருச்சோ அப்படின்னு என்ன தோன்ற மாதிரியான சம்பவங்கள். இன்னைக்கு அடுத்து இந்த இலாக்கா யாருக்கு போக போகுது அப்படின்னு விவாதம். திமுக தலைமை இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருக்கும் ஒரு பயம் வந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே திமுக தலைமை வந்து செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை பொன்முடி உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் கொடுக்கலையோ. ஏன்னா ஜெகத்ரட்சகன் வீட்டில் ரைடு, வேலு வீட்டில் ரைடு, எல்லார் வீட்டில் ரைடு நடக்கும்போது திமுக துணை நிற்கவில்லை அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி தான் இந்த பொன்முடி வழக்கு வரும்போது அவர் தான் மேல்முறையீடு பண்ணார். அவர் தான் அப்ப சிஎம் இருக்கார். அப்ப எல்லாம் எளிமையா எழக்கூடிய கேள்வி, எடப்பாடி பழனிசாமி பொன்முடிக்கு ஒரு கேஸ் போட்டு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுது, ஏன் இப்ப இருக்க தமிழக முதல்வர் அவர் கையில தான் டிவிசி இருக்குது, லஞ்ச ஒழிப்புத்துறை, வீரமணி, தங்கமணி, வேலுமணி எல்லா மணிகள் மீதும், அதுக்கப்புறம் காமராஜர் வரைக்கும் எல்லாத்து மேலையும் குற்றச்சாட்டு இருந்தும் ரெய்டு பண்ணாங்க. ஆனா பெருசா லஞ்ச ஒழிப்புத்துறை சரிச்சு போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே இருக்குது, ஒன்னும் மேல் நடவடிக்கையே இல்லை. மாசத்துக்கு ஒரு அமைச்சர் பண்ணுவாங்கப்பா அப்படிங்கும் போது திமுக கோட்டை விட்டுருச்சோ அப்படின்னு என்ன தோணுது. ஸ்மார்ட் சிட்டில வேலுமணி இவ்வளவு ஊழல் அப்படின்லாம் சொன்னப்பட்ட போது இப்ப மழையெல்லாம் இவ்வளவு தேங்கிட்டு இருக்கு, இன்னும் வேலுமணியான கேஸ் மேல போக மாட்டேங்குது. 4000 கோடி ஊழல், 10,000 கோடி ஊழல், இப்படிலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக பொன்முடி அவர்களை அழைத்து பேசியிருக்க வேண்டும். இன்னும் குறிப்பா பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி விஷயத்துல கூட எல்லாரும் போய் பார்த்தாங்க. ஆனா பொன்முடி அவர்கள் ரெய்டு நடந்து அதுக்கப்புறம் பொன்முடி தான் போய் பார்த்தாரு. திமுக பெருசா அவங்க மேல அக்கறை காட்டலையோ. ஏன்னா இன்னைக்கு திமுக கீழே இருந்து வேலை செய்யறவங்க தலைமை வந்து நமக்காக நிற்கும் இறங்கி வேலை செய்வாங்க. அப்ப செந்தில் பாலாஜிக்கு காட்டப்பட்ட அக்கறை ஏன் பொன்முடி விஷயத்துல காட்டல? அவரை கூப்பிட்டு பேசியிருக்கலாம். என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை, சட்ட நிபுணர்லாம் கூப்பிடுங்க, என்ன ஒழுங்கா வாங்க, என்ன பண்ணலாம், முகுல் ரோஹித் கூப்பிடலாமா, கபில் சிபலை கூப்பிடலாமா, என்ன செய்ய, செந்தில் பாலாஜிக்கு அப்படி பண்ணாங்க, ஏன் இவருக்கு பண்ணல? அப்ப அவருக்கு இயற்கையிலேயே ஒரு வருத்தம் இருக்கணும், என்னங்க கட்சிக்காக எவ்வளவோ உழைச்சோம், நேற்று வந்த செந்தில் பாலாஜி கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் நம்ம கொடுக்கலையோங்கிற வருத்தம் இருக்குமா இருக்காதா? இது திமுக தலைமை தவற விட்டுருச்சா இல்ல பொன்முடி போய் சொல்லலையா அப்படின்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் இதை முன்னாடியே பண்ணியிருக்கலாம். இன்னும் குறிப்பா நம்ம வந்து ஆளுங்கட்சிங்கிறதுனால நீதித்துறையெல்லாம் போட்டு அமுக்கணும்லாம் சொல்லல. ஆனா ஒரு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு இது அவங்களுக்கு எவ்வளவு வழக்கறிஞர்கள் தெரியும், எவ்வளவு இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும். வழக்கறிஞர்களை சொல்றேன், வாத திறமையால அவரை கொஞ்சம் காப்பாற்ற ட்ரை பண்ணிருக்காங்க. மறுபடியும் நம்ம சொல்றோம், பொன்முடி தப்பு பண்ணா காப்பாத்தணுங்கிறது விதி. ஆனா இன்னைக்கு வெளியில பேசக்கூடிய என்ன பேசுவாங்க, என்னங்க திமுக தலைமை கொஞ்சம் காப்பாத்திருக்கலாம், யார் யாரோ தப்பு பண்றாங்க அப்படித்தானே பேசுவாங்க. அந்த கண்ணோட்டத்தில் தான் பேசுறோம், ஊழலுக்கு வக்காலத்து வாங்கி நம்ம பேசல. அதையும் தாண்டி இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மறுபடி எல்லாத்துக்கும் எழக்கூடிய சந்தேகம், அடுத்து யார்? பொன்முடியோட அரசியல் கேரியர் என்னாச்சு? ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்த பொன்முடி இன்னைக்கு அவங்க பையன் தெய்வசிகாமணி அவர் மேலேயும் வழக்கு இருக்கு.
இவர் இன்னைக்கு வந்து டிஸ்குவாலிஃபைட் ஆயிட்டாரு. ஏற்கனவே அவர் தொகுதியில ஒரு பெரிய சாம்ராஜ்யம் வச்சுட்டு இருக்கும்போது அந்த சாம்ராஜ்யம் தகர்க்கப்படும். ஏன்னா இனிமே அவர் சொல்றதான் யாரும் கேட்க மாட்டாங்க. பதவி இருக்கும் தானே, பதவி இருந்தா 10 பேர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக ஜெயலலிதா வந்து குற்றவாளி, நாங்கெல்லாம் குற்றவாளி இல்ல, தண்டிக்கப்படாதவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கூற்று இப்ப இல்லைன்னு ஆயிடுச்சு. 10 நாளைக்கு முன்னாடி கூட செல்வ கணபதி அதிமுக இருந்தவர் அவர் விடுதலை ஆயிட்டாரு. இப்படி எல்லாரும் விடுதலை ஆகும் போது ஜெயலலிதா அவர்கள், தேவிலால் அவர்கள், லாலு பிரசாத் யாதவ் இவர்கள் 3-4 பேர் தான் இது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான வழக்கு. திமுக இதை எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. உடனடியா அவர் வந்து உறுதி செய்யப்பட்ட 2 நாளைக்கு முன்னாடியே அவரே இல்லைங்க நான் விலகிக்கிறேங்கன்னு சொல்லியிருக்கணும் தார்மீக அடிப்படையில். இப்ப விலகித்தான் ஆக வேண்டிய கட்டாயம். இது யாருக்கு இந்த பொறுப்பு போகுதுன்னு இப்பயே பல விவாதங்கள். ஒன்னே ஒண்ணுதான், இதை காரணம் காட்டி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தோக்காது. ஏன்னா மோடி, இங்க இருக்கக்கூடிய ராகுல் அந்த வயசும் தான் போக முடியும். ஊழல் ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனாலும் தார்மீக ரீதியா திமுகவுக்கு ஒரு செட்பேக் தான். மற்ற அமைச்சர்கள் இனிமே இப்படி இறங்கி வேலை செய்வாங்க, தலைமை நம்மளை காப்பாத்துங்கிற தைரியம் இருந்தா தான் வேலை செய்வாங்க. ஏற்கனவே இடி வந்து நிறைய பேர்ட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக முன்பே அழைத்து பேசியிருக்கலாம். எங்கேயோ ஓட்டை இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஸ்மார்ட்டா மூவ் பண்ணிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். உண்மை உண்மைன்னு தான் சொல்லணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.